Anime fans அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம 10,000 வேர்ல்டு எபிசோட் 235 236 தான் பார்க்க போகிறோம். போன எபிசோடில் அவங்க வந்து ஆன்செஸ்டர் மீட் பண்ணியிருப்பாங்களா? மீட் பண்ணி இந்த பையன் வந்து ஏன்ஷியன்ட் ரூயின்ஸ்க்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருப்பான் இல்லையா, அங்கே தான் முடிஞ்சிருக்கும். இப்போ அந்த செக்டார் மாஸ்டர் என்ன சொல்றாருன்னா, அந்த ஏன்ஷியன்ட் ரூயின்ஸ்க்கு போகிறது அவ்வளோ ஈஸி இல்லை. ஏன்னா அந்த இடத்த 3 செக்டார் சேர்ந்து மேனேஜ் பண்ணுறாங்களாம். அங்கே போகணும், அதுக்கு குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா அதுக்கு இவங்க என்ன பண்ணணும், டாப் 10 லிஸ்ட்டில் இருக்கணும். அதாவது இந்த ஜீனியஸ் லிஸ்ட்னு சொல்லுவாங்கல்ல, அதில் டாப் 10ல் வரணுமா. இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஜாயின் பண்ணாங்கல்ல, அவங்க எல்லாரையுமே டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்கப்பா. இந்த பையன் என்ன சொல்றான், டாப் 10 தானே, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது அப்படிங்கிறான். இவன் பேசுற விதம் நடந்துக்கிற விதம்லாம் பார்த்துட்டு லின்ஃபங் என்ன யோசிக்கிறான், இந்த பையன் என்ன மாதிரியே பேசுறானப்பா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ இந்த எல்டர் என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே இங்க 5 ஹோலி சைல்டு இருக்காங்களாம், அவங்க கூட சேர்ந்து இவனுமே 6வது ஹோலி சைல்டா இருக்கட்டும் அப்படிங்கிறார். ஆனா செக்டார் லீடர் என்ன சொல்றாரு, டெஸ்ட் வைக்காம நம்ம வந்து ஹோலி சைல்டை செலக்ட் பண்ணக்கூடாது, பிரச்சனை வரும் அப்படிங்கிறார். இந்த பையன் என்ன சொல்றான், எனக்கு டேலண்ட் இருக்கு, நம்ம ஏன் சீட் பண்ணணும், டெஸ்ட் வச்சுப்போம் அப்படிங்கிறான். சரி ஓகே வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இப்போ இவன் என்ன பண்றான், லின்ஃபங்கையும் காட்டி இவருமே நம்ம செக்டார்ல ஜாயின் பண்ணணும்னு வந்திருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே சரிப்பா 2 பேருக்கும் சேர்த்தே டெஸ்ட் வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெஸ்ட் வைக்கிற இடத்துக்கு கூட்டு போறாங்க. ஏற்கனவே அந்த இடத்துல பாத்தீங்கன்னா டெஸ்டிங் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. ஸோ எல்டர் போனோடனே எல்லாருமே கிரீட்டிங்ஸ் அப்படிங்கறத சொல்றாங்க. எல்டர் கேட்கறாரு, என்னப்பா எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்கறாரு. அவனு சொல்றாங்க, இந்த மாதிரி 12 பேர் வந்து பாத்தீங்கன்னா கிங் லெவல்ல இருக்காங்க, ஒரு 3 பேர் எம்பரர் லெவல்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இவருக்கு என்னன்னா, ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த ஜீனியஸ் லிஸ்ட்ல ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா டாப் 10ல வந்திருக்கான். அது இவங்க செக்டாரை சேர்ந்தவன் கிடையாது. அப்பத்துல இருந்து இவங்க செக்டாருக்கு அந்த அளவுக்கு ஆட்கள் வந்து சேர மாட்டாங்களாம். அதான் இன்னொருத்தர் சொல்றாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா, அதான் தியன்ச்சி வந்துட்டான்ல, இதுக்கு மேல எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிறாரு. யார், அந்த குட்டி பையனை பார்த்து சொல்றாரு. ஸோ இந்த பையன் என்ன பண்றான், அந்த டெஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த டேப்லெட்டை நோக்கி நடந்து போறான். இங்க இருக்கவங்கலாம் பாக்குறானுங்க, என்னடா 3 வயசு குழந்தைய கூட்டு வந்திருக்காங்க, எல்டருக்கு பைத்தியங்கத்தையும் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அந்த பையன் என்ன யோசிக்கிறான், என்னுடைய மார்ஷல் சோலை காட்டினா என்னோட ஐடென்டிட்டி ரிவீல் ஆயிடும், அதை யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு இன்னொரு மார்ஷல் சோல் இருக்கு, அதை பயன்படுத்துறான். அது என்னடா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபயர் அண்ட் ஐஸ் எலிமெண்ட் இருக்கக்கூடிய ஒரு ஸ்வாடுங்க, டுவல் எலிமெண்ட் இருக்கு. இதை பார்த்தே எல்லாருமே அரண்டு போறானுங்க, யாரா இந்த பையன், 3 வயசு தான், ஆனா இவனுடைய பவர் வேற லெவல்ல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அரண்டு போய் பாக்குறாங்க. லென்ஃபங்கம் பாத்தீங்கன்னா இவனை பார்த்து ஆச்சரியமா கேட்கறான், டேய் உனக்கு ஸ்வாட் மார்ஷல் சோல் வேற இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். இந்த பையன் என்ன சொல்றான், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, எங்க அப்பா தான் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஜீனியஸ் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க அப்பா புகழ தான் பாடுறான். இப்போ ரிசல்ட் வருது. இந்த பையனுக்கு பாத்தீங்கன்னா காட் லெவல் மார்ஷல் சோல் இருக்கு, லெவல் 6ல இருக்கு. இதை பார்த்தோன்னே என்னடா 3 வயசு பையனுக்கு காட் லெவல் மார்ஷல் சோலா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மிரண்டு போறாங்க. ஒருத்தன் என்ன சொல்றான், இவன் ஒருவேளை அந்த செக்டார் மாஸ்டருடைய இல்லெஜிட்டிமேட் சைல்டா இருப்பானோ அப்படிங்கிறான். இது வந்து இவர் காதுல விழுந்துச்சு. டேய் நான் இங்கதான் இருக்கேன், என் எதிர்க்கே வந்து கண்டமேனிக்கு பேசுறீங்களான்னு சொல்லிட்டு அவரு கத்துறாரு. இந்த காவலாளி இருந்தால அவன் வந்து கத்துறான், டேய் இஷ்டத்துக்கு பேசாதீங்கடா, அவன் வந்து எல்டருடைய டிசன்டன்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கான். நல்ல வேளை அவனுக்கு நான் எந்த வித பிரச்சனையும் கொடுக்கலன்னு சொல்லிட்டு இவனுக்கு ஒரு சந்தோஷம். இப்போ இவர் என்ன சொல்றாரு, இந்த ஒரு பையனை வந்து காட் சைல்டு அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்றாரு. இந்த செக்டார்ல ஆல்ரெடி வந்து ஹோலி சைல்டு இருக்காங்க. ஆனா காட் சைல்டு வந்து அந்த ஹோலி சைல்டுக்கெல்லாம் மேல. இது வந்து மிகப்பெரிய ஒரு பதவி. அது மட்டும் இல்லாம இவனுக்கு எல்லா ரிசோர்ஸுமே கிடைக்கும். இவன் வந்து எந்த ஃபார்பிடன் ஏரியாவுக்கு வேணா போகலாம். இப்போ நம்ம பறவை சொல்லுது, நம்மளும் போய் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு ஆன்செஸ்டர் இருக்கார்ல, அவர் கேட்கறாரு, டேய் உங்க அப்பா வந்து ட்ரூ காடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு. இவன் என்ன சொல்றான், எனக்கு தெரியாது, எங்க அம்மா என்ன சொன்னாங்க, எங்க அப்பா வந்து மிகப்பெரிய ஹீரோ, அவர் வந்து பார்டர்ஸை பாதுகாத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க அப்படிங்கிறான். அவர் என்ன சொல்றாரு, உங்க அப்பா கண்டிப்பா ட்ரூ காட் தான்டா அப்படிங்கிறாரு. டேய் உங்க அப்பா எதிர்க்கே நின்றுட்டு இருக்காரா. இப்போ இந்த பையனும் போயிட்டு லின்ஃபங் கிட்ட சொல்றான், நீங்களும் போய் டெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிறான். லின்ஃபங்கும் நடந்து போகும்போது மறுபடியும் அந்த எல்டர் சொல்றாரு, தியன்ச்சியே கூட்டு வந்திருக்கான் அப்படின்னா கண்டிப்பா இவனுக்கு வந்து எம்பரர் லெவல் மார்ஷல் சொல்லாது இருக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா இப்போ அவன் என்ன பண்றான், இவனுடைய அந்த ஜென்யூன் மார்ஷல் சோல் இருக்கு இல்லையா, அதாவது ஸ்வாட் சோல், அதை காட்டினா அப்பாவோட எதிரிகள் யாருக்காவது தெரிஞ்சிடும். ஸோ ஸ்வாட் சோலை வெளியில எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு ஃபீனிக்ஸ் மார்ஷல் சோலை வெளியில எடுக்கிறான். இதை பார்த்தே வந்து இவனுங்களாம் அரண்டு போறாங்க. லின்ஃபங்க் இருக்கிறது காட் லெவல் மார்ஷல் சோல் அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும். அவனோட லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெவல் 9ல இருக்கு. இவங்களாம் அப்படியே என்ன சொல்றதுன்னு தெரியாம திகைச்சு போறாங்க. இப்போ இவர் கேட்கிறாரு அந்த பையன் கிட்ட, டேய் இவர் ஏதாவது ஏன்ஷியன் கிளானை சேர்ந்தவரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. எனக்கு தெரியாது அப்படிங்கிறான் அந்த பையன். அப்ப எப்படிடா மீட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டா, வர வழியில பார்த்தேன், இந்த மாதிரி அவரும் வந்து ஜாயின் பண்ணணும்னு சொன்னாரு, சரின்னு சொல்லிட்டு கூட்டு வந்தேன் அப்படிங்கிறான். என்னடா சொல்ற, ஒரு காட் சைல்டை இவ்வளவு சீக்கிரம் ஈஸியா கூட்டு வந்துட்டியடா, இதுக்கு மேல நம்ம செக்டாரை எவன்டா அசைச்சு பார்க்க முடியும் அப்படிங்கிறாரு. இப்போ இந்த செக்டார் லீடர் இருக்கார்ல, அவர் போய் பேசுறாரு லின்ஃபங் கிட்ட, எப்பா நீ எங்க செக்டார்ல ஜாயின் பண்ணிக்கோ, உனக்கு வந்து காட் சைல்டு அப்படிங்கிற ஒரு டைட்டில் இருக்கும், எல்லா ரிசோர்ஸுமே கிடைக்கும் அப்படிங்கிறாரு. உடனே நம்ம ஷாவ்தியன் என்ன சொல்லுது, அப்ப நானும் ஜாயின் பண்ண போறேன் அப்படிங்குது. ஆனா இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் இந்த செக்டார்ல நடந்ததே கிடையாது. எப்பா இந்த மாதிரி ஒரு ரூல் இல்லவே இல்லையே அப்படிங்கிறாங்க அவங்க. மத்தவங்களாம் சிரிக்கிறானுங்க, டேய் ஒரு பறவை என்னடா ரொம்ப தான் ஓவரா பண்ணுது, எங்களெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு அப்படிங்கிறானுங்க. ஆனா நம்ம பேர்டு எப்படி பேசணும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா, அது கண்டமேனிக்கு பேசுது. லின்ஃபங் உடனே தடுத்துறான், ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து கேட்கறான், சரிங்க இந்த மாதிரி காட் சைல்டா சேரணும்னா அதுக்கு என்ன ரிக்குவயர்மெண்ட்ஸ் அப்படிங்கிறான். அவங்க என்ன சொல்றாங்கன்னா 26 வயசுக்குள்ள இருக்கணும், காட் லெவல் மார்ஷல் சோல் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ மான்ஸ்டர் ரேஸ் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்டா எஸ் ட்ரை பண்ணலாமே அப்படிங்கிறாங்க. அப்போ அவன் ட்ரை பண்ணட்டும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த பறவை போகுது. அது என்ன சொல்லுது, எல்லாம் கண்ணை திறந்து நல்லா பாருங்கடா அப்படிங்குது. இவனுங்களாம் விழுந்து விழுந்து சிரிக்கிறானுங்க, என்னடா இந்த பறவை காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறானுங்க. இப்போ ஷாவ்தின் என்ன பண்ணுதுன்னா அந்த ஒரு ஸ்டோன் டேப்லெட்ல கையை வைக்குது, அதோடைய மார்ஷல் சோல் அப்படிங்கிறது வெளியில வருது. இதை பார்த்த உடனே தான் இவங்களுக்கே தெரியுது இது சாதாரண பேர்டு கிடையாது, இது ஒரு டிவைன் பேர்டு, அதுவும் லெவல் 3 காட் பீஸ்டா இது. எவன்லாம் சிரிச்சானோ அவனோட வாயெல்லாம் அடைஞ்சு போச்சு. இப்போ அந்த ஒரு பீஸ்ட் கேக்குது, இந்த கேவலமான பறவெல்லாம் காட் லெவல்ல இருக்கு, நான் இன்னும் காட் லெவலுக்கு போலியே அப்படின்னு புலம்புது. அந்த பையன் என்ன சொல்றான், நீ கவலைப்படாத, சீக்கிரமா உன்னை நான் காட் லெவலுக்கு உயர்த்திடுறேன் அப்படிங்கிறான். இப்போ இந்த செக்டார் லீடர் என்ன சொல்றாரு, இன்னும் 2 எல்டர்ஸ் இருக்காங்க, அவங்களையும் ஒரு வார்த்தை கேட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வர வைக்கிறாரு. அவங்க வந்த உடனே ஒருத்தர் என்ன சொல்றாரு, ஃபீனிக்ஸ் மார்ஷல் சோலா, அப்போ ட்ரூ ஃபயர் இருக்குல்ல, நீ வந்து மெடிசன் பீக்கு கரெக்டா இருப்ப, நீ அங்க வந்துரு அப்படிங்கிறாரு. இன்னொருத்தர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல இவனுக்கு ஏன்ஷியன் காட் பீக் தான் கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறாரு. இன்னொரு லேடி என்ன சொல்றாங்க, வாய்ப்பே கிடையாது, இவனுக்கு வந்து ஸ்வாட் பீக் தான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிறாங்க. இப்ப செக்டர் லீடர் என்ன சொல்றாரு, நீ மட்டும் என் கூட ஜாயின் பண்ணிக்கிட்ட அப்படின்னா நீ வந்து எங்க வேணா போலாம், 3 பீக்குக்கும் போலாம் அப்படின்னு உடனே இவன் வந்து அவர்கிட்டயே ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டான். இப்போ மத்தவங்க எல்லாம் கத்த ஆரம்பிக்கிறாங்க, ஏயா நீ ரொம்ப அநியாயம் பண்ற அப்படிங்கிறாங்க. அதான் நீ இந்த மாதிரி பண்றதுக்கு எங்களை எதுக்கு நீ வர வச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. டென்ஷன் பாக்குறாரு, சரிப்பா சரிப்பா டென்ஷன் ஆகாதீங்க, முதல்ல செரிமனிக்கு அரேஞ்ச் பண்ணுங்க, நாளைக்கு நம்ம எல்லாருமே செலிப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறாரு. மனுஷன் இதை பேசி முடிச்சுட்டு லின்ஃபங்கை கூட்டிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. இப்போ லின்ஃபங் அங்கிருந்து போன உடனே அவங்களுடைய பார்வையெல்லாம் யார் மேல விழுதுன்னா இந்த பையன் மேலதான் விழுது. இந்த ஒரு எல்டர் பாக்குறாரு, டேய் நான் இருக்கிற வரைக்கும் இவனை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன்டான்னு சொல்லிட்டு அந்த பையனை அவர் அங்கிருந்து கூட்டு போயிட்டாரு. இன்னொரு பக்கம் செக்டர் லீடர் என்ன பண்றாருன்னா லின்ஃபங்க்கும் அந்த பறவைக்கும் இந்த டிவைன் லிக்விட் அப்படிங்கிறத கொடுக்குறாரு. கொடுத்துட்டு இது வந்து உங்களோட சோலை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும், உங்களுக்கு வேற ஏதாவது வேணும் அப்படின்னா என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பக்கத்துல அந்த பையன் அந்த ஒரு எல்டர் கிட்ட என்ன சொல்றான், தயவு செஞ்சு நான் இங்க இருக்கேன்னு சொல்லிட்டு யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க அப்படிங்கிறான். அதான் அவர் கேட்கிறாரு, சரிப்பா உன்னோட லெவல் என்ன அப்படின்னு கேட்கும்போது நான் வந்து நிர்வாணா ரெல்ம்ல இருக்கேன் அப்படிங்கிறான். ஏண்டா 3 வயசு தான் ஆகுது, அதுக்குள்ள நிர்வாணா ரெல்மா, உங்க அம்மா வயிற்றுக்குள்ள இருக்கும்போதே பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் கேட்கிறாரு. பீஸ்ட் என்ன சொல்லுதுன்னா, இந்த பையனுக்கு ட்ரீம் மார்ஷல் சோல் அப்படிங்கிறது இருக்கு. அந்த மார்ஷல் சோல் உள்ள டைம் டிஃபரன்ஸ் ரொம்ப அதிகமா இருக்குமா, கிட்டத்தட்ட 10 டைம்ஸ் அதிகமா இருக்குமா. இந்த எல்டருமே பாக்குறாரு, பரவாயில்ல இந்த கிளானோட எதிர்காலம் வந்து பிரகாசமா இருக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கத்துல இவங்க வந்து காட் சைல்டா சேர்ந்தாங்க இல்லையா, இந்த இன்ஃபர்மேஷன் ஹோலி சைல்டுக்கு போகுது. அவன் பாத்தீங்கன்னா பயங்கரமா பொறிஞ்சு தள்ளிக்கிட்டு இருக்காங்க, ஒரு பறவை எப்படி காட் சைல்டு ஆக முடியும்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கான் அவன். இப்ப அங்க இன்னொரு பொண்ணுமே இருக்கா, ஆனா அவன் ஒன்னும் பெருசா கத்தல. அவன் என்ன சொல்றான்னா, எப்படி நாளைக்கு செரிமனி இருக்கு இல்லையா, அங்க அவங்கள மீட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லிக்கிட்டு இருக்கா. இப்ப நம்ம ஹீரோவும் அந்த பறவை என்ன பண்ணுது, அந்த ஹோலி லிக்விட் அப்படிங்கறத யூஸ் பண்ணி பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிராக்டிஸ் முடிச்சுட்டு இவங்க செரிமனிக்கு தான் வராங்க. ஸோ இந்த ஒரு செரிமனில பாத்தீங்கன்னா அங்க ஆன்செஸ்டர் சிலை இருக்குங்க. அந்த சிலைக்கு மரியாதை அப்படிங்கிறத செலுத்திட்டு அந்த லீடர் என்ன பண்றாரு, இவங்களை வந்து இந்த மாதிரி காட் சைல்டு அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்றாரு. இப்போ அங்க இருக்க அந்த ஹோலி சைல்டு இருக்கான்ல, அவன் என்ன சொல்றான், நான் வந்து இவங்களை சேலஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்றான். ஆக்சுவலா ஆஸ் பர் ரூல்ஸ் பாத்தீங்கன்னா இது அலௌட் தான். இவன் வந்து சேலஞ்ச் பண்ணி வின் பண்ணிட்டான் அப்படின்னா அந்த காட் சைல்டு பொசிஷன் இவன் தான் மாறிடும். இப்போ அந்த பறவை என்ன சொல்லுது, உன்கிட்ட சண்டை போறதுக்கு என் மாஸ்டர்லாம் தேவையே கிடையாது, நானே சண்டை போடுவேன்டா அப்படிங்குது. இவனும் பாக்குறானுங்க, ரொம்ப அரகண்டா பேசாத, வந்து சண்டையை போடு அப்படிங்கிறானுங்க. ஓகேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போறாங்கப்பா சண்டை போறதுக்காக. பவர் அப் பண்ணி அவனுமே அடிக்க வரான். இந்த பறவையுமே தடுக்குது, திரும்ப அடிக்குது. அது என்ன சொல்லுது, தேவையில்லாம என் டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காத, உன்னோட ஸ்ட்ராங்கஸ்ட் அட்டாக்கை யூஸ் பண்ணுடா அப்படின்ன உடனே அவன் ஒரு அட்டாக்கை பயன்படுத்துறான். இப்போ இவனுங்களுக்கு என்னன்னா அந்த அட்டாக் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கான அட்டாக்கு, கண்டிப்பா பறவை தோத்துரும் அப்படின்னு யோசிச்சா கூட லின்ஃபங் என்ன யோசிக்கிறான், அது ஸ்ட்ராங்கஸ்ட் அட்டாக் தான், ஆனா இதெல்லாம் பத்தாது அப்படின்னு யோசிக்கிறான். ஸோ இங்கே தான் இந்த எபிசோட் முடியுது. நம்ம அடுத்த எபிசோட்ல கண்டினியூ பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.